பாக்குப்பேட்டை நம்பர் இருபத்தாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், காஞ்சி தெற்கு மாவட்டம் வடக்கு ஒன்றியம் சதீஷ்குமார் செந்தமிழ் செல்வி ஆகியோரின் குழந்தை எழில்மதியின் முதல் பிறந்தநாள் விழாவில் எழுச்சி தமிழர் ஆசியுடன் காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தி. வ. எழிலரசு தலைமையில் காஞ்சி மாநகர மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், தொகுதி துணை செயலாளர் ஸ்டாலின், சிறுத்தை சீனு சலபோகம் தம்பிதுரை, நகர செயலாளர் பாலாஜி, சாம்பசிவம், செவிலிமேடு ரமேஷ், கோனேரிகுப்பம் ரகு, சத்யா, தாமல் விடுதலை சுமன், பாக்குப்பேட்டை மணிவலவன், மோகன், ஞானசேகர் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மழலை செல்வத்தை வாழ்த்தினார்கள்.